நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
மானுட மகன் யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்று இயேசு சீடர்களிடம் கேட்டார். சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்ல பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்கிறார்கள். நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்வதல்ல முக்கியம், சிறப்பாக வாழ்வதே முக்கியம் என்று சொன்னவர் சோக்ரட்டிஸ். தனது மரணத்திற்கு முந்தைய நாள் இரவு வழக்கத்தை விட அதிக மகிழ்ச்சியாக காணப்பட்டார். அவரை சந்தித்த சீடர்கள் இத்தகைய மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன என்று கேட்டார்கள். வாழ்வு என்றால் என்னவென்று கற்றுக்கொண்டேன், இனி வாழ்வுக்கு பின் நிகழும் புதிய அனுபவத்தை நினைத்து மகிழ்ச்சியாக உள்ளேன் என்று சொன்னாராம். தன்னை அறிந்திட்ட ஒரு மனிதனால் தான் இவ்வாறு சொல்ல இயலும். தன்னை அறிந்திட மேற்கொள்ளும் ஆயுதமே சுய ஆய்வு, சுய தரிசனம், சுய தேடல். அதனையே இயேசுவும் மேற்கொண்டார். இயேசு தம்மை பற்றி தாமே கொண்டிருந்த எண்ணம், அவரது பணிவாழ்வை பற்றிய மக்களின் எண்ணம், தன் உடன் வாழ்ந்து பணியாற்றிய சீடரின் எண்ணம், தன்னை மண்ணுக்கு அனுப்பிய தந்தையின் எண்ணம் என யாவற்றையும் கருத்தில் கொண்டு செயலாற்றும் திறந்த மனம் கொண்டிருந்தார் இயேசு ஆண்டவர். நல்ல தலைவரின் தனி அழகு திறந்த மனம் தானே. இயேசு தன்னை ஆய்ந்து புரிந்ததால் தான் மக்களை புரிய முடிந்தது. அந்த மக்களின் வாழ்வு புரிதலில் தான் கடவுளை தெரிந்தார். மக்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள் என வினவிய இயேசுவின் தேடல் சுய ஆய்விற்கான ஒரு இலக்கணம். நாமும் சுய ஆய்வு செய்வோம். நாம் யார் என்பதை அறிந்து கொள்ளுவோம். நமக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவு என்ன என்பதை கண்டுகொள்வோம். வாழ்வை நோக்கி பயணிப்போம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.